நாட்டில் மக்களை வாழ வைக்க முடியாத அரசாங்கமே காணப்படுகிறது என்றும், மலிவு விலையில் தேங்காய், அரிசி மற்றும் உப்பு வாங்க முடியாத நிலை நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்க முடியாத அரசு எவ்வாறு மக்களை வாழ வைக்கப் போகிறது என்ற விடயத்தில் பிரச்சினை காணப்படுகிறது. தற்போது ஆட்சியில் இருப்பவர்கள் எதிர்க்கட்சியில் இருந்தபோது நெல்லுக்கு 150 ரூபாய் உத்தரவாத விலையை தருவதாக கூறினார்கள். ஆனால் இன்று அவர்கள் வயல்வெளிகளுக்கு சென்று விவசாயிகளை சந்திப்பதற்கே பயப்படுகிறார்கள். இவ்வாறான பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்றும் செயல்களில் ஈடுபட்டு ஆட்சிக்கு வந்த பின்னர் விவசாயிகளை கைவிட்டிருக்கிறார்கள். இன்று அரசு உத்தியோகத்தர்கள் விருப்பத்தின் பேரில் இடமாற்றம் செய்யப்பட்டு அவர்களுக்கு ஆதரவானவர்கள் மாத்திரம் பாதுகாக்கப்பட்டு வருகிறார்கள். இந்நாட்டு மக்களை நெருக்கடியாக்கும் அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு எதிராக முன்னிற்பது மட்டுமன்றி பாரபட்சம் மற்றும் அரசியல் பழிவாங்கல்களுக்கு ஆளோவருக்கு நீதி நிலைநாட்டும் வேலை திட்டம் ஒன்றை ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுக்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் அவிசாவலை தேர்தல் தொகுதி அமைப்பாளர் சுகத் விக்ரமரத்ன தலைமையில் அவிசாவலையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவரால் இந்த கருத்துக்கள் இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது. பெரும்பான்மையான மக்கள் இன்று கடன் சுமைக்கு ஆளாகியிருப்பதாகவும் நலமாக வாழ்ந்த மக்களின் வாழ்வாதாரம் வீழ்ச்சி கண்டிருக்கிறது. உற்பத்தி, நுகர்வு, முதலீடு என்பன குறைந்த மட்டத்தில் காணப்படுகின்றன. தங்கத்தை அடகு வைத்து விவசாயிகள் விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுத்து வந்தாலும் உங்களுக்கு நிலையான விலை வழங்கப்படவில்லை என்பதாக மக்கள் மத்தியில் எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார்.